அனைவருக்கும் காலை வணக்கம். அள்ளி அள்ளி கொடுத்த என் தோட்டம். ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. காலையில் மாடிக்கு போயிட்டு அவ்வளோ பூக்கள் இன்றைக்கி. எல்லாரும் விரும்பிய வாடாமல்லி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் பல கலரில் நிறைய இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மாவு பூச்சி தொல்லை, வெயில் தாக்கம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருந்த நம்ம பூக்கள் மீண்டும் மீண்டும்ன்ற மாதிரி நிறைய கொடுத்துட்டாங்க இன்றைக்கி. பார்த்த மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறேன்னு சொல்கிற மாதிரி துள்ளி சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோ பூக்கள், ஒவ்வொரு செடியிலையும் பத்து பூக்கள் எட்டு பூக்கள் சொல்லி அவ்வளோ பூக்கள் கொடுத்துருந்தாங்க. சைஸும் பெருசாக இருந்தாங்க. இவங்க ரெண்டு பூக்கள் மட்டும் ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க. மற்றபடி பாருங்கள், ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு பூக்கள் தாங்க, ஆனால் ஒரு தட்டு நிறையுமான சைஸ் பாருங்கள். அவ்வளோ பெரிய அடுக்கு பூக்கள், ரெட் கலர். இது ஒரே பூக்கள் தான். நம்ம வீட்டில் ஃபேண்டா கலர் செம்பருத்தி ரொம்ப நாளாக தடுமாற்றம் வந்துட்டாங்க மீண்டும். அப்படியே காகித பூக்கள் நம்ம தோட்டத்தை அலங்கரிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகான காகித பூக்கள். நேற்று கொஞ்சம் ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாங்க. அப்படியே கொஞ்சம் அதையும் அப்படியே வீடியோ பார்த்துடலாம். நானும் என் ஹஸ்பண்ட் மாடிக்கு போயிட்டு நேற்றுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் தனித்தனியாக வச்சிருவோம். ரொம்ப நெருக்க வச்சுருந்தேன், ஆனால் பெருசாக ஒன்றும் ரிசல்ட்டு கொடுக்கல. வெயிலின் தாக்கத்தினால நம்ம நெருக்க நெருக்க வச்சோம்னா கொஞ்சம் வெயில் படாமல் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் வச்ச இடம் சரியில்லை, நான் சென்டரில் வச்சுட்டேன். எப்போவுமே நம்மளது செவர் ஓரங்களில் ரெண்டு பக்கமும் நடுவுலையும் வச்சுருப்பேன் நான். ஆனால் மொத்தமாக நடுவில் வச்சுட்டேன். அதனாலே என்னென்னு தெரியல, கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாங்க. நேற்று போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம மாடி தோட்டம் மறுபடியும் பூக்களையும் கொடுத்துருக்காங்க. மாடி தோட்டம் அழகாகவும் இருக்குது. இடையில கொஞ்ச நாள் நான் மாடி தோட்டம் ஃபுல் வியூ நான் வீடியோ போடவே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சதுனால அது அந்த அளவுக்கு எனக்கு வீடியோ போட்டால் நல்லா இருக்கா மாதிரி எனக்கே தெரியல. பார்க்குற உங்களுக்கு உண்மையிலே அது கஷ்டமாக இருக்கும், நெருக்க நெருக்க வச்சுருந்தேன். இப்போ நம்ம ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி பழையபடி கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க. என்னால் பறிக்க முடிஞ்ச பூக்கள் மட்டும்தான் நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். பறிக்க முடியாத பூக்கள்லாம் விட்டுட்டேன், ஏன்னா வெயில் அதிகமாகிடுச்சு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் காலையிலே மாடிக்கு போயிட்டு, எப்போவுமே ஃபஸ்ட்டில் என்னுடைய மாடி வீட்டு சகோதரி போவாங்க. இந்த தடவை நான் முதல்ல போயிருந்தேன். அவங்களுக்கு போதுமான பூக்கள் கொடுத்துட்டு மீதி பூக்கள் தாங்க நம்ம இந்த வீடியோவில் இருக்குது. அவங்க ஒரு நாள் மாடியை க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அவ்வளோ ஒரு நீட்டாக பெருக்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. நம்ம என்ன தான் வேலையாட்கள் வச்சு செஞ்சாலும் அந்த அளவுக்கு நீட்னஸ் இல்லைங்க. அவங்க பண்ணியிருந்தது அவ்வளோ நல்லா இருந்தது. அவங்களுக்கு thanks சொல்லிடலாம். இந்த வீடியோவை நான் முன்னாடியே போட்டிருக்கணும். அவங்களுக்கு thanks சொல்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டங்கள்லாம் ரீ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். இது ஹைப்ரிட் செம்பருத்தி தான். அப்படியே காஞ்சனா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மொட்டுக்கள்லாம் கொட்டிடுது ஹைப்ரிட் செம்பருத்திலன்னு. எனக்கும் ஃபஸ்ட்டு அப்படி தான் சிஸ்டர் இருந்தது. நான் பால்கனிலே வச்சுருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே கொட்டிகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்தேன். மாடிக்கு எடுத்துகிட்டு வந்தோம், ஒரு இரு தினங்கள் வந்து கொட்டிட்டு தான் இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த செடியை தான் உங்களுக்கு நான் வீடியோஸில் காட்டுறேன். மேலே வச்ச உடனேயே நல்ல மொட்டுக்கள் பெருசாக நிறைய மொட்டுக்கள் கிடச்சாச்சு. Thank you.